உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட எஸ்எம்எஸ் எம் எஸ் இந்து மேட்ரிமோ மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் போர் ஃபோர் டூ எயிட் அனுகவும் வணக்கம் இது எஸ்எம்எஸ் எம் இந்து மேட்ரிமோனி இன்னைக்கு நம்ம பார்க்க போறவரன் வன்னியர் இயர் கேஷ்டு இவங்க பெயர் வி ஜானகி இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்காங்க மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம் இவங்க எம்பிஏ சிஎம்ஏ யூஎஸ் பண்ணியிருக்காங்க சென்னையில் பிஎன்பி பாரிபாஸ் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க குளோபல் இன்ஃபோசிட்டி மாதம் தொண்ணூறாயிரம் சம்பாதிக்கிறாங்க சொந்த ஊர் சென்னை இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த ப்ளேஸ்னாலும் ஓகே அஞ்சு வயசு டிஃப்ரெண்ட்ஸில் சேம் கேஸ்டில் பார்க்குறாங்க இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் நன்றி உங்கள் வாழ்க்கை துணியை எளிதாக தேட எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஃபோர் ஃபோர் டூ எயிட் அனுகவும் டபிள்யூ டபுள்யூ டபிள்யூ டாட் எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி டாட் காம்